அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் ஹோட்டலில் சாப்பிட்ற மொறு மொறு தோசை நம்ம வீட்டிலே அதே மாதிரி நல்லா மொறு மொறுப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் சுலபமாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தோசைக்கு தேவையான அரிசி பருப்பு ஊற வச்சுக்கலாம். நூற்றம்பது எம்எல் பிடிக்கிற மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் தான் அளக்கணும்னு இல்லை, வீட்டில் உள்ள டம்ளர் கப்பு எதில் வேணாலும் அளந்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்குங்க. கால் கப்பு வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்குங்க. அரிசியை கழுவுறதுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு கையை வச்சு இந்த மாதிரி நல்லா திருகி விட்டு நல்லா மூணுலேருந்து நாலு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நாலு வாட்டி நான் கழுவிட்டு அதில் ஊறுறதுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதை மூடி வச்சு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற விடுங்க. இது ஊறி வரட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் ஆகுது. இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம இந்த தண்ணியை ஊற்றி அரைக்க போகிறதில்ல, நம்ம வேறு தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறோம். அதனால் இப்போ அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், அரிசியில் இருந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. வடிகட்டின அரிசியை பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. அரிசியை ரெண்டு வாட்டியே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி அரைக்கிறதுக்கு முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி விரலை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மழை மழைன்னு இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீதி உள்ள அரிசியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும் போது எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோமோ அதே மாதிரி ரெண்டாவது வாட்டி அரைக்கும் போதும் அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ பாருங்கள், ரெண்டாவது வாட்டியும் நான் மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையும் நம்ம ஏற்கனவே அரைச்ச மாவோட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கையால் நல்லா கலந்து விடுங்க. கையை வச்சு கலக்கும்போது தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும்.
மாவை இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை மூடி வச்சு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் புளிக்க விடுங்க. இது புளிச்சு வரட்டும். புளிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு புளிக்க வச்சு பத்து மணி நேரம் ஆச்சு. மாவு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. மாவு நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்தால் தான் தோசை நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாவு கட்டியாக இருக்குது. இதில் நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த சின்ன கிளாஸால் கால் கிளாஸ் தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு மாவை நல்லா கரண்டியால் கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், மாவு கலந்ததுக்கப்புறம் இதுதான் தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டான பக்குவம் மாவு. இப்போ மாவு தோசை ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்குது. வாங்க தோசை ஊற்ற போயிடலாம். தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கல் சூடானோடனே இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்குங்க. தண்ணி தெளிச்சிட்டு எண்ணெய் துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. நம்ம அரைச்ச தோசை மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி நல்லா மெலிசாக தேய்ச்சி விடுங்க. தோசை ஊற்றிட்டு தோசைக்கு மேலே ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சுற்றி ஊற்றி விடுங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய், வெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். அடுப்பை மீடியமான தீயில வச்சுட்டு வேக விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், தோசை நல்லா வெந்து மொறு மொறுப்பாயிடுச்சு. இப்போ சுற்றி தோசை திருப்பியால் எடுத்து விட்டுட்டு நம்ம தோசை எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் தோசை எந்த அளவுக்கு சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குன்னுட்டு. நல்லா சுவையான ஹோட்டல் மொறு மொறு தோசை நம்ம வீட்டிலே சூப்பராக செஞ்சாச்சு பாருங்கள். நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.